வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் வினுவின் கதைகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதையின் பெயர் இதயத் தீ. கதைக்குள் செல்லலாமா நண்பர்களே? தூரத்தில் ஒரு பறவையின் குரல் மெலிதாக கேட்டது. பின் கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கி வர ஆரம்பித்தது. சட்டென ஒரு ரகசியம் போல அவன் காதுகளுக்குள் நுழைந்தது. கனவின் இசையா? பின்னங்கழுத்தில் ஒரு நரம்பு சுண்டி இழுக்க உடல் பதறி எழுந்து உட்கார்ந்தான். அலைபேசி அதிர்ந்து கொண்டிருந்தது. நேரம் 1:30 என பச்சை நிறத்தில் ஒளிர்ந்து கொண்டிருந்தது. இந்த நேரத்தில் யார்? எடுத்தான். விஷ்ணு சித்தப்பா பெருங்குலர் எடுத்து அருந்தார். என்ன சித்தப்பா? அண்ணா போயிட்டான். சிறிது நேரம் மௌனமாயிருந்தான். என்ன ரமணா? சித்தப்பா அழுதுகினே கேட்டார். சரி. என்ன ரமணா சாதாரணமா சரின்னு சொல்ற? என்ன பண்ண சொல்றீங்க சித்தப்பா? உங்களை மாதிரி கத்தி அழ சொல்றீங்களா? டேய் ரமணா, செத்து போனது உன் அப்பாடா. இல்லை, உங்க அண்ணன். அண்ணாவோட விதை நீ ரமணா. விதை. சிரிப்பு வந்தது. யார் வேண்டுமென்றாலும் விதைக்கலாம். வளர்வதும் அழிவதும் விதையின் விருப்பம்தானே. விருப்பத்தை தூண்டுவதும் சூழலும் அது வளர்வதற்கான தேவைகளும். அப்படி வளர்ந்தவன் தானே நான். நான் அம்மா போட்ட விதை சித்தப்பா. பகை பார்க்குற நேரம் இது இல்லை ரமணா, புரிஞ்சுக்கோ. சாவு எல்லா தப்பையும் சரி பண்ணிடும்டா தம்பி. இது காலங்காலமா எல்லோரும் சொல்லி வரும் சமாதானம். சில கோபங்களை மரணம் மாற்றிவிடாது. உள்ளூர எரியும் தீயை எந்த மரணமும் நீர் வீசி அணைத்து விட முடியாது. அது உங்களுக்கு சித்தப்பா, எனக்கில்ல. 20 வருஷமா உன் அப்பாவை பார்க்காம இருந்தேன். அது நியாயம்னு பட்டதால இந்த விஷயமா இது வரைக்கும் உன்கிட்ட பேசினதில்லை. ஆமாம், அப்பாவை பார்த்து கிட்டத்தட்ட 20 வருடங்கள். அந்த நியாயம் அறிந்ததால் தான் எவரும் அவனை கட்டாயப்படுத்தவில்லை. அதே மாதிரி இதையும் விட்டுடுங்க. எனக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு இருந்தேன். அப்படியே இப்பவும் இருந்துக்கிறேன். எவ்வளோ வருத்தமும் கோபமும் இருந்தாலும் நீ அண்ணாவோட பிள்ளை இல்லைன்னு ஆயிடாது. அண்ணாவோட இறுதி சடங்கை செஞ்சுட்டு போயிடு. மன்னிச்சிடுங்க, முடியாது. நான் ஃபோனை வைக்கிறேன். திரும்பவும் மொபைல் அழைத்தது. சித்தப்பாதான். எடுக்கவில்லை. திரும்ப திரும்ப அழைத்தார். ஏசியின் குளிரை அதிகப்படுத்தி விட்டு போர்த்தி கொண்டான். பொய்க்குளிரிலும் தூங்கலாம், அல்லது தூங்குவது போல் நடிக்கலாம். ஏன் நடிக்க வேண்டும்? எனக்கு என்ன ஆனது? அழைப்பு மணி அலறியது. புரண்டு படுத்தான். திரும்பவும் அழைப்பு மணி. கதவை திறந்தான். வாசல் படியில் நந்தியாவட்டை உட்கார்ந்திருந்தது. கேட்டை பிடித்து கொண்டு சியாமலா நின்று கொண்டிருந்தாள். தலை கலைந்திருந்தது.
ககலில் சுடர் போல கோபம். நாளைக்கு தானே உன் செமினார் முடியுது, இப்போ வந்து நிற்கிற? இடுப்பில் கை வைத்து கொண்டு முறைத்தாள். புரிந்தது. விஷயம் தெரிந்து அவசர அவசரமாய் கிளம்பி வந்திருக்கிறாள். சித்தப்பா பேசினாரா? ம். உள்ளே வந்தாள். தலை குனிந்திருந்தாள். முகம் நிமிர்த்தினான். அழுது கொண்டிருந்தாள். ஏன் அழற? நீங்க தான் அழமாட்டீங்க, நானும் அழக்கூடாதா? அழக்கூடாது. காப்பி போட்டு தரேன், ஃப்ரெஷ் ஆக்கிட்டு வா. அவர் எனக்கு மாமா. அதனால் என்ன? மரணம் எல்லா தவறுகளையும் மன்னிக்கும்னு சொல்கிறேன். இதென்ன சர்ச் ஃபாதர் பேசுகிற மாதிரியே எல்லாரும் பேசுறீங்க? நான் மன்னிக்க மாட்டேன். வேற ஏதாவது பேசு. எத்தனை வருஷம்தான் அதையே நினைச்சிட்டு இருப்பீங்க? எத்தனை வருஷம் ஆனால் என்ன? இப்போ நினைச்சாலும் என் உடம்பு ஆடுது. அருகில் போனாள். விரல்களை பற்றினாள். கோபப்படாதீங்க, கொஞ்சம் யோசிங்க. நீங்க செய்ய வேண்டிய சடங்குகளை செய்யாம விட்டுட்டா அது நம் பிள்ளைங்களைத்தான் பாதிக்கும். சென்டிமெண்ட் பேசாத ஷியாமா. அவள் விரல் உருவி உள் அறைக்குள் நுழைந்தான். வரும்போது கையில் ஒரு கடிதம். 100 தடவைக்கு மேல் படித்திருப்பான். ஒவ்வொரு வார்த்தையும் மனப்பாடமாகியிருந்தன. அன்புள்ள அண்ணா, பயமா இருக்கு. அப்பாவை பார்த்தாலே பயமா இருக்கு. இது வரைக்கும் பார்த்த அப்பா இவர் இல்லை. அம்மாவை அடிக்கிறாரு, என்னையும் அடிக்கிறாரு. நீ போன வாரம் வந்து பேசிட்டு போன பிறகும் அவர் அப்படியே தான் இருக்கார். காதலிப்பது தப்பா அண்ணா? அப்பா ஜாதி பெருமை பேசுறார். இளங்கோ நல்லவர் அண்ணா. நீ அவர்கிட்ட பேசித்தானே ஒத்துக்கிட்டாய். அப்பா கிட்டையும் சொல்லிட்டு தானே போனேன். ஆனா அப்பா ஜாதி வெறி பிடித்து அலைகிறார். சித்தப்பாவும் மாமாவும் எவ்வளவோ சொல்லியும் கேட்க மாட்டேங்கிறார். எல்லார்கிட்டையும் கோபமா பேசுறார். கோபத்தில் என் தலைமுடியை அறுக்க வந்தார். அம்மா குறுக்கே வந்ததால அம்மாவின் முழங்கையில் கத்தியால் கீறிவிட்டார். யார் இவர் அண்ணா? நம்ம அப்பா இல்லை, இவர் வேறு யாரோ, ஒரு ராட்சசன் போல. நம்ம விரல் பிடிச்சு திருவிழாவுக்கு அழைச்சிட்டு போன அப்பா இல்லை இது. இது வேற யாரோ. இது அப்பா இல்லை, இது அப்பாவே இல்லை. ரொம்ப பயமா இருக்கு, சீக்கிரம் வா அண்ணா. அப்பா கோபத்துல எதுவும் பண்றதுக்குள்ள வா. சாக பயமா இருக்கு அண்ணா. நான் வாழணும். கயல். கடிதத்தில் முகம் புதைத்து அழுதான். ஊருக்கு போறதுக்குள்ள எவ்வளவு நடந்துடுச்சு. கயலை சாம்பலாத்தான் பார்த்தேன். பெத்த பிள்ளையை நெருப்பு வச்சு கொன்னிருக்கான். ஒன்றும் செய்ய முடியாம அம்மாவும் அதே மாதிரி நெருப்பு வச்சுக்கிட்டு செத்து போனதை நீ மறந்துட்டியா ஷியாமா? 20 வருஷம் ஆயிடுச்சு. நான் அந்த ஆளை அப்பவே தீ வச்சு கொன்னு இருக்கணும். அவனை மார்பில் சாய்த்து கொண்டாள். அவள் மார்பு ஈரமாகியது. கயல் பற்றி பேசும் ஒவ்வொரு தருணத்திலும் இப்படித்தான் சிறு குழந்தையாகி அழுது விடுவான். பாவம், அம்மா இல்லாத குழந்தை இவன். சியாமலாவின் அலைபேசி ஒலித்தது. எடுத்து பேசினாள்.
இங்கே தானே இருக்கார், இதோ தரேன். அவனிடம் கொடுத்தாள். அப்பா பேசுகிறார். ஷியாமலாவின் அப்பா, அம்மாவின் தம்பி. சொல்லுங்க மாமா. அங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? ஏன் இங்கே ஊரே உனக்கா காத்துட்ருக்கு. தெரியாத மாதிரி பேசாத. நம்ம ஊர் பற்றி உனக்கு தெரியும் தானே? உடலை எரிக்கிற வரைக்கும் ஊரில் யாரும் சாப்பிட மாட்டாங்க. தெரியும். சித்தப்பாவை வச்சு காரியம் பண்ணுங்க. அது சரி, நீங்கள் அங்கே என்ன பண்ணுறீங்க? உங்கள் தங்கச்சியும் பாப்பாவையும் மறந்துட்டீங்களா? நான் சாவர வரைக்கும் மறக்காது. ஆனால் உன் சித்தப்பன் அழறான், நீ தான் செய்யணும்னு சொல்கிறான். அவன் உங்கள் அப்பா மாதிரி இல்லைன்னு உனக்கு தெரியும்ல? அதுக்கு என்ன பண்ணணும் சொன்னார். தலையசைத்து கொண்டே இருந்தான். ஃபோனை ஷியாமலா கிட்ட கொடு. அவன் ரொம்ப கொந்தளிப்பா இருக்கான். அவனை டிரைவ் பண்ண சொல்லாத, ஒரு டிரைவர் போட்டுக்கோ. உடனே புறப்படுங்க. ஒத்துக்குவாரா அப்பா? வருவான். அப்பா கிளம்ப சொல்றார். ரமணா தலையசைத்தான். அப்பா என்ன சொன்னார்? உடனே ஒத்துக்கிட்டீங்க? அதை விடு. பசங்க? அப்பா பேசிட்டாராம். காலேஜ்லேருந்து நேராக அங்கே வந்துடுவாங்க. மஞ்சள் கலரில் உதிர்த்திருந்த செவ்வந்தி பூக்களை மிதித்து கொண்டு மேடை ஏறினான். அவர் விறகு படுக்கையில் படுத்திருந்தார். அவர் முகம் பார்த்தான். யாரோ அந்நியன். முகம் உலர்ந்து போய் சருகென தெரிந்தார். என்னாச்சு இவருக்கு? ஒரு மரம் பட்டுப்போய் விழுந்து கிடப்பது போல இறுதி படுக்கையில் கிடந்தார். அவர் கண் திறந்து பார்ப்பது போல் இருந்தது. தன் கண்களை கசக்கிவிட்டு உற்று பார்த்தான். இல்லை, கண்கள் மூடியிருந்தன. ஆனால் முழுவதுமாக மூடவில்லை போலும். சற்று கண் திறந்திருந்தது. கையில் ஒரு தீப்பந்தத்துடன் மாமா வந்தார். காற்றில் சுழலும் தீப்பந்தம். இந்தா பிடி, உன் நெடுநாள் ஆசை, உன் அப்பனுக்கு தீவை. கயல், அம்மா. மாமா துண்டால் தன் கண்களை துடைத்து கொண்டார். அருகில் சித்தப்பா இவனை தொட்டு கொண்டிருந்தார். பையன் பின்னால் நின்று கொண்டு இவனையே பார்த்து கொண்டிருந்தான். அவன் தாத்தாவை இப்போதுதான் முதல் தடவையாக பார்க்கிறான். எந்த சலனமின்றி இருந்தான். இதுவரை தாத்தா பற்றி ஒரு வார்த்தை கேட்டதில்லை. அவன் அம்மா சொல்லியிருக்க கூடும். ரமணன் பெருங்குரல் எடுத்து கதறி அவர் உடலுக்கு அடியில் தீப்பந்தம் செருகினான். கயல் இட்ட தீ, அன்னை இட்ட தீ அவரை சூழ்ந்தது. இன்றிரவு அவன் உறங்கக்கூடும். கதை நிறைவுற்றது நண்பர்களே. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.